காசா போர்ல ஈடுபடுத்தப்பட்ட இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் அடுத்தடுத்ததாக தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அதன்படி தெற்கே இஸ்ரேலில் காணப்படும் ராணுவ முகாம் ஒன்றில் ஒரு ராணுவ வீரர் தன்னை தானே சுட்டுக் கொண்டு உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாரு. இந்த ராணுவ வீரர் தொடர்பு தெரிய வர விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் தான் அவர் அந்த ராணுவ தளத்திற்கு வந்ததாகவும் அவருடைய ஒரு நெருங்கிய நண்பர் காசாவில் இடம்பெற்ற ஒரு குண்டு வெடிப்பில் இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மன உளைச்சல் காரணமாக அந்த ராணுவ வீரர் மற்றும் ஒரு ராணுவ வீரரின் துப்பாக்கியை எடுத்து தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை யுத்தத்துக்காக ரிசர்வ் அணியில காணப்பட்ட ஒரு ராணுவ வீரர் அவரும் தன்னை தானே சுட்டு இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரு. அதேவேளை இஸ்ரேலின் செய்தி அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் மொத்தமாக இருபத்தி ஒரு ராணுவ வீரர்கள் இவ்வாறு தவறான முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்குது. இஸ்ரேலிய ராணுவமானது மனநல ஆரோக்கியம் தொடர்பான ஊழியர்களை அதிகரித்தும் காப்பகங்களை அதிகரித்தாலும் இவ்வாறான போர் சூழல் காரணமாக மன உளைச்சலினால் ராணுவ வீரர்கள் பாதிக்கப்படுறதுங்கிறது குறையாமலே காணப்படுது அப்படிங்கிற ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்குது.